சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக இருக்கும் பராசக்தி படத்துடைய ட்ரெய்லர் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்பன் உதயநிதி வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி திரைப்படத்தின் ட்ரெய்லர் அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டேன். இன்பன் உதயநிதி அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு, பார்த்துக்குங்க. அதில் கூட எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அந்த பையன் பேர் இன்பநிதி தானே, அப்புறம் ஏன் வந்து இப்போ இன்பன் அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க அப்படின்னு நீங்கள் அதை யோசிச்சிருக்கீங்களா? திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா பேர் தான் அவங்களுக்கு அடையாளம். நீங்கள் திமுகவில் இருக்கிற யார் எடுத்துக்கிட்டீங்கனாலும் எல்லாருமே அவங்க அப்பா பேரை பின்னாடி போட்டுப்பாங்க. இப்போ ஸ்டாலின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி பழகிட்டார். உதயநிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறதே அவருடைய பேராகி போச்சு. இப்போ அதுக்கப்புறம் இன்பநிதி அப்படின்னு வரும்போது இன்பநிதி உதயநிதி அப்படின்னு சொன்னால் நல்லாவா இருக்குது? அது வந்து ஒரு ரைமிங்கே வரல இல்லையா? என்னப்பா இன்பநிதி உதயநிதி அப்படின்னு சொல்கிற போது ஒரு ஃபயரே வரல இல்லையா? அதனால தான் இன்பன் உதயநிதி அப்படின்னு வந்து நியூமராலஜியெல்லாம் பார்த்து தான் மாற்றிருப்பாங்க. நீங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு. அதையெல்லாம் பார்த்து இன்பன் உதயநிதி வழங்கும் பராசக்தி அப்படின்னு சொல்லி அந்த படத்துடைய ட்ரெய்லர் வந்திருக்கு. ட்ரெய்லருக்கெல்லாம் விமர்சனமா அப்படின்னு நீங்கள் யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். இது வந்து அந்த படம் பேசக்கூடிய அரசியலை பற்றி. அந்த படம் வெளியானதுக்கு அப்புறமும் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசத்தான் போகிறோம். ஆனாலும் அதற்கு முன்னாடி மக்களை வந்து தயார் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இவங்க என்ன செய்ய போகிறாங்க, எதை எதிர்பார்த்து இந்த படத்தை இவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த காலம் மிக தெளிவாக திட்டமிட்டு தேர்தலுக்கு முன்னாடி இந்த படத்தை இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. பராசக்தி அந்த டைட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர்ஃபுல்லான டைட்டில். சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதிய படம் அப்படிங்கிற போது அந்த டைட்டிலை இவங்க வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. அந்த டைட்டிலுக்கு பின்னாடியும் ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. ஆக்சுவலாக அந்த டைட்டிலை வந்து பிளாக் பண்ணி அந்த டைட்டிலை வச்சு ஒரு படமே எடுத்துட்டார். விஜய் ஆண்டனி எடுத்த அந்த படம் வந்து சக்தி திருமகன் அப்படின்னு இப்போ சமீபத்தில் வெளியாச்சு இல்லையா? அந்த படம் வந்து முதல்ல வைக்கப்பட்ட டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி. தமிழகத்தின் முதல் குடும்பமே வந்து ஆசைப்பட்டு கேட்கிற போது விஜய் ஆண்டனியால் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அதனால் அவர் அந்த டைட்டிலை கொடுத்துட்டு அவர் வந்து வேற டைட்டில் வச்சுக்கிட்டார். ஸோ இந்த பராசக்தி படத்துடைய கதைக்களம் வந்து 1960களில் நடைபெற்ற ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், மாணவர் எழுச்சி போராட்டம் தான் இந்த படத்துடைய கதைக்கரு. அந்த காலகட்டத்தில் ஹிந்தி மொழி கட்டாயம் என்று மத்திய அரசால் திணிக்கப்பட்டது. அந்த திணிப்பை எதிர்த்து இவங்க வந்து போராடினாங்க. போராட்டத்தில் ஏகப்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டது. மத்திய அரசு, இங்கிருந்த காங்கிரஸ் அரசாங்கமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக துப்பாக்கிச் சூடெல்லாம் நடத்தினாங்க. அந்த துப்பாக்கிச் சூட்டில் மாணவர்கள் நிறைய பேர் இறந்து போனாங்க. அந்த மாணவர் போராட்டத்தை அடிப்படையாக வைத்துத்தான் திராவிட இயக்கமே கட்டமைக்கப்பட்டது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அந்த மாணவர் போராட்டத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் யாருமே அந்த மாணவர் போராட்டத்தில் ஈடுபடவே இல்லை. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அமைச்சர், முதலமைச்சர் எல்லாரும் இருக்காங்க.
திமுகவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருடைய மூதாதையர் இந்த மாணவர் போராட்டத்தில் வந்து இறந்ததா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அந்த மாணவர் போராட்டத்தில் இருந்த 100 பேரும் இன்னைக்கு ஆளை யாரு அட்ரஸே தெரியாமல் போயிட்டாங்க. ஆனால் அதை கையில் எடுத்த திமுக இன்று வரை அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் இங்கே மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். 1960களில் நடைபெற்ற அந்த மாணவர் போராட்டம் போல இன்னொரு போராட்டத்தை, மாணவர் போராட்டத்தை தமிழகத்தில் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அப்படி ஒன்று நடந்து மறுபடியும் அதில் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டு மாணவர்கள் கிளர்ச்சி ஏற்பட்டு போராட்டம் நடந்து இதெல்லாம் நடந்தது அப்படின்னா அதை மறுபடியும் கையில் எடுத்துக்கொண்டு திமுக என்ன பண்ணுவாங்க, இன்னொரு 50 வருடத்துக்கு தங்களை தாங்களே வளப்படுத்திக்குவாங்க. மறுபடியும் 50 வருடத்துக்கு தங்களுடைய குடும்ப ஆட்சியை அவர்கள் நிலைநிறுத்துவார்கள் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய திட்டம். அதற்கு இவர்கள் கையில் எடுத்திருப்பது தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிற அந்த கதைக்களத்தை இவங்க இப்போ கையில் எடுத்திருக்காங்க. இப்போ இந்த ட்ரெய்லரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே மிக முக்கியமாக சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது. இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலேயே அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுவது எங்கே அப்படின்னா கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில். பொள்ளாச்சியில் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிக தீவிரமான நிலையை அடைந்து அங்கே வந்து இராணுவம் வந்து நிறைய பேரை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. அது வந்து மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. 100க்கும் மேலானவர்களை இராணுவம் வந்து சுட்டு கொல்லப்பட்டது. ஆனால் அந்த வரலாறு, அந்த தடயங்கள் அனைத்தையுமே அழித்து விட்டார்கள் அப்படின்னு வந்து இது சம்பந்தமாக புத்தகங்கள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. அந்த குறிப்பிட்ட அந்த பொள்ளாச்சி சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த பொள்ளாச்சியில் வந்து சுட்டு கொன்னாங்க இல்லையா, அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை அடிப்படையாக இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது. ஜெயம் ரவி தான் வந்து அந்த வில்லனாக வராரு. ஜெயம் ரவி வந்து அந்த அந்த மக்களை வந்து மிரட்டுறது, பொள்ளாச்சி அப்படிங்கிற ஊர் பேரே வருது, வந்து இங்கேயே உங்களையெல்லாம் புதைச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதையும் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ மாணவர் போராட்டம் அப்படிங்கிறதுனால அதர்வா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் மாணவராக இருக்கார். அவர் வந்து மிக தீவிரமாக அந்த போராட்டத்தில் ஈடுபடுறாரு. அவருடைய பிரதர், அவருடைய அண்ணன் வந்து சிவகார்த்திகேயன் அப்படின்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய ஒரு பணியில் இருக்கார். அவர் ரயில்வேல வந்து அந்த இன்ஜினில் இருந்து டிரைவரோட அசிஸ்டண்ட்டாக இருக்கார். அவருக்கு வந்து ஹிந்தி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் போல இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து கதைக்களம் இருக்குது. ஆனால் அவருடைய வீட்டில் அதர்வா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபடுகிறார், வன்முறையிலும் ஈடுபடுகிறார் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ கதையை நம்ம முன்னாடியே கணிச்சோம் அப்படின்னா அதர்வா வந்து இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னுடைய உயிரை கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த போராட்டத்தை சிவகார்த்திகேயன் கையில் எடுத்து அவர் வந்து முன்னின்று நடத்துகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கதை இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஸோ இதில் வந்து ஜெயம் ரவியை வந்து வில்லனாக காட்டியிருக்காங்க.
அவரை வந்து எந்த மாதிரியான குறியீடுகளால் அடையாளப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இந்த சுதா கோங்குரா இவங்களுடைய படங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான வரலாறை அழித்து பொய்யான ஒரு பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில் வைப்பது தான் இவங்களுடைய வேலையாக இருக்குது. அதுக்கு உதாரணம் தான் சூரரை போற்று படம். அந்த படத்துடைய கதையை பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிறவருடைய கதை. அவர் வந்து உண்மையிலேயே ஒரு ஐயங்கார். ஆனால் இவங்க படத்தில் என்னவா காமிச்சாங்க, படத்தில் யாரை வில்லனா காமிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அதற்கு முன்னாடி இறுதி சுற்று இவங்க எடுத்த படம், அந்த படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உண்மை கதை, உண்மையிலேயே வந்து ஒரு குத்துச்சண்டை வீராங்கனையாக இருந்த ஒரு பெண்ணுடைய கதை அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த கதையை இவங்க அப்படியே வந்து உல்டா பண்ணி இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு அதுக்கும் வந்து ஒரு பஞ்சாயத்து இருக்குது. இந்த பராசக்தி படத்துடைய கதையும் வந்து என்னுடையது அப்படின்னு சொல்லி இப்போ கூட வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. திமுகவுடைய முதல் குடும்பம் உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட, இன்பன் உதயநிதி சம்பந்தப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு போட்டு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கனவுல கூட சாத்தியம் இல்லை. அதனால் அதுவும் அதை பற்றியும் நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ பராசக்தி படம் முழுக்க முழுக்க இந்த மாணவர் போராட்டத்தை மையப்படுத்தி, ஹிந்தி எதிர்ப்பை மையப்படுத்தி தான் இருக்குது. இந்த ட்ரெய்லர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் வரும், நாங்கள் வந்து இந்தி திணிப்புக்குத்தான் எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து இந்தி மொழிக்கு எதிராகவோ இந்தி மொழி பேசுபவர்களுக்கு எதிராகவோ இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் பேசக்கூடிய ஒரு வசனம் வருது. அன்று முதல் இன்று வரை இதே தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த கால அரசியலை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் யாரை எதிர்த்து நடத்தப்பட்டது? காங்கிரஸ் அரசாங்கத்தை எதிர்த்து நடத்தப்பட்டது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, தமிழகத்திலும் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அவர்களை எதிர்த்து தான் அந்த போராட்டம் நடத்தப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் தான் இங்கே துப்பாக்கி சூடு நடத்தி பல நூறு பேரை சுட்டு கொன்றார்கள். இதுதான் வந்து வரலாறு. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் யாரோட இருக்காங்க? திமுகவோட கூட்டணியில் இருக்கு. அப்போ இந்த வரலாறை எப்படி காண்பித்திருப்பார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. அதையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க? இவங்க இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு போலியான பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்களே, இதற்கு வந்து காங்கிரஸ் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. அடுத்ததாக இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி பெரியாருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது மிக முக்கியம். தமிழ் இனத்தின் தந்தை பெரியார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? திமுக வந்து இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது அன்னைக்கும் அவங்களோட நிலைப்பாடு இந்தி எதிர்ப்பு தான், இன்னைக்கு அவங்களோட நிலைப்பாடு இந்தி எதிர்ப்பு தான். ஆனால் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற போது பெரியாருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போராட்டத்தை அரசாங்கம் ஏன் ஒடுக்கவில்லைன்னு கேட்டவர் தான் பெரியார்.
இந்த போராட்டத்தை எதிர்த்தவர் பெரியார், ஹிந்தியை ஆதரித்தவர் பெரியார். இதுதான் வந்து உண்மையான வரலாறு. அதாவது அந்த போராட்டம் நடந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் அவருடைய நிலைப்பாடு மாறுச்சு, அது வேறு விஷயம். ஆனால் அன்னைக்கு அவருடைய நிலைப்பாட்டை இவங்க எப்படி காண்பித்திருப்பார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அண்ணா வந்து ஒரு ஃப்ரேமில் வராரு, எங்களுக்கு அந்த போராட்டத்துக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் யார் இதை செய்தாலும் அவன் என்னுடைய தம்பி அப்படிங்கிற மாதிரி அண்ணா பேசுகிறாரு. அப்போ அதே மாதிரி பெரியார் சொன்னதும் வந்து வரணும் இல்லையா? பெரியார் வந்து இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு என்ன கருத்து தெரிவித்தார் அப்படிங்கிறதும் வரணும் இல்லையா? ஆனால் அதை கொண்டு வர முடியாது இவங்களால. அதை பற்றியும் நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். பெரியார் அன்னைக்கு என்ன சொன்னார்? ஏன் வந்து இவங்களுடைய போராட்டத்தை ஒடுக்கவில்லை? காவல்துறைக்கு எதுக்கு துப்பாக்கி கொடுத்துருக்கு, தடி கொடுத்துருக்கு? ஆரம்பத்திலே 4 காலி பயல்களை சுட்டிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? ஏன் வந்து காவல்துறை அதை செய்யலை? நீங்கள் வந்து கையில் துப்பாக்கி வச்சுருக்கீங்க, கையில் தடி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கீங்க? முத்தம் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டவர் பெரியார் EV Ramasamy. திமுகவுடைய மொழி அரசியலுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய இந்த இந்தி எதிர்ப்பில் பெரியார் வந்து இப்படி ஒரு நிலைப்பாடோடு இருந்திருக்காரு அப்படிங்கிறது இந்த படத்தில் காண்பிப்பாங்களா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. அப்படி இல்லைனாலும் இந்த படம் வெளியாகும் போது பெரியார் அன்னைக்கு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எதிர்த்து பேசியது அனைத்தும் கண்டிப்பாக வெளியில் வரும். அதையும் வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். இந்த ட்ரெய்லர் வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக காரங்க அத்தனை பேருமே வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு வந்து பாராட்டி புகழ்ந்துட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது, படம் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இது வந்து வெறும் சுதா கொங்கரா மட்டும் இயக்குனர் கிடையாது, அதுக்கு பின்னாடி நிறைய டீம் இருக்குது, நிறைய பேர் வந்து இதுக்காக வேலை செஞ்சுருக்காங்க, பெரும் பொருட்செலவில் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த லாப நஷ்ட கணக்கையெல்லாம் பார்க்காம இந்த அரசியலை மையப்படுத்தி தான் வந்து திமுக இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரெய்லர் நல்லா இருக்குது, படமும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாகத்தான் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. உங்களுடைய உணர்ச்சிகள், மாணவர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக இங்கே சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்ன நடந்தாலும் அது எல்லாமே திமுகவுக்கு சாதகமாக போய் முடியும் விதத்தில் தான் இங்கே எல்லாமே நடக்கும். அப்படித்தான் வந்து இங்கே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி அந்த இந்திய எதிர்ப்பு எடுபடுமா அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ஜென்சி தலைமுறைக்கு வந்து இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் அதெல்லாமே புரியுமா, அவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இருந்தாலுமே இந்த அரசியலை, இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலை திமுக ஏன் கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பேசணும், விரிவாக வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும். திமுகவுடைய பிரச்சாரத்துக்கு எதிர் பிரச்சாரமும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முன்னாடியே வந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். படம் வெளியானதுக்கு அப்புறமா அதில் வந்து அவங்க என்னவெல்லாம் செஞ்சுருக்காங்க, எந்த மாதிரி வரலாறு திரிப்புகளை அவங்க பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து உண்மை வரலாறுகளை மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கண்டிப்பாக பேசுவோம். ஏன்னா வரலாறு முக்கியம் அமைச்சரே, தெரிஞ்சுக்கணும் நம்ம. நன்றி.